வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். இந்த உலகத்துல நல்லவங்க எல்லாருமே ஒரு பைத்தியக்காரன் அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மையில தான் அதிகமாக இருக்காங்க இல்லையா? அப்படித்தான் கேள்வியும் கேட்டிருக்காங்க. ஆமாம், ஏன்னா இந்த உலக மக்கள் எல்லோருமே ஒரு தேடலோடு, ஒரு ஆசையோடு, ஒரு எதிர்பார்ப்போடு இப்படி வாழ்ந்துக்கிட்டு இருக்கக்கூடிய தருணத்தில் நல்லவங்க அப்படின்னு சொன்னாலே தனக்குன்னு சுயமான எண்ணங்கள் குறைவாகத்தான் இருக்கும். பொதுநலமான எண்ணங்கள் யாருக்கெல்லாம் அதிகமாக இருக்கோ அவங்க எல்லாரையுமே மக்கள் பைத்தியம்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்கள மாதிரி அவங்க இல்லையே, அதனால அவங்க பைத்தியம்னு தானே சொல்லுவாங்க. எந்த ஒரு நல்ல ஒரு குணமுள்ள ஒரு மனிதன் தன்னுடைய சுயநல சிந்தனைகள்ல இருந்து வெளிப்பாடாகத்தான் இருப்பாங்க யாருமே. ஏன்னா பொதுநல விஷயங்கள் எல்லாத்துலேயுமே தலையீடுங்கிறது அவங்கள மீறி வரக்கூடிய செயல். அது இறைவன் கொடுத்த ஒரு அருள். யார் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. சில வீட்டுகளில் இருக்கக்கூடிய நபர்களை பார்த்துருப்போம், என்ன யார் உதவி கேட்டாலும் போயிருவியா அப்படின்னு சொல்லி கணவன் மனைவியவோ இல்லை மனைவி கணவனவோ இல்லை பிள்ளைங்களவோ நம்ம சொல்றதை பார்த்துருப்போம். யார் என்ன பிரச்சனையா இருக்கட்டும் உடனே ஓடி போய் நிற்கிறது, அவங்களுக்கு உதவி பண்றது, இருக்கோ இல்லையோ எங்கிட்டோ கைமாத்தா வாங்கி கூட உதவுறவங்களெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். அப்படி ஏதோ ஒரு வகையில உதவி பண்ணிகிட்டே இருப்பாங்க. அது வந்து இறைவன் வந்து அவங்களுக்கு கொடுத்த ஒரு வரம், ஒரு வாய்ப்பு. அதை வந்து அவங்க அவங்க எவ்வளவுதான் வந்து வேணாம் நம்ம செய்யக்கூடாதுன்னு நினைச்சா கூட, ஆனால் என்ன பண்ணுவாங்க, உடனே செய்யக்கூடிய தன்மையை உணர்வை வந்து இறைவன் கொடுத்துருவாங்க. அந்த வகையில சித்தர்களை பாருங்களேன். சித்தர்கள் எல்லோருமே வந்து ஆரம்ப காலகட்டங்கள்ல ஒரு பைத்தியமாகத்தான் எல்லாரும் முன்னாடியும் இருந்திருப்பாங்க. அப்படி நிறைய பேரை நம்ம சொல்ல முடியும், இது பைத்தியம். ஏன்னா மனிதர்கள் எல்லாமே ஏதோ குளிச்சுட்டு ஒரு பகட்டா ஒரு டெ டெய்லி வந்து துணி மாற்றிட்டு நேரத்துக்கு சாப்பிட்டுட்டு வேலைக்கு போயிட்டு மேக்கப் பண்ணி இப்படி நிறைய விஷயங்கள் அவங்களுக்குள்ள இருக்கும்போது அது இல்லாத ஒரு நபரை பார்க்கும்போது என்ன சொல்லுவாங்க, ஒரு வித்தியாசமாக ஒரு நபரை பார்க்கும்போது அவங்க பைத்தியம், அதனால தான் குளிக்காம அழுக்கு துணி போட்டிருக்கு அப்படின்னு தான் நிறைய சித்தர்களை வந்து மக்கள் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்கள பற்றி புரிஞ்சுக்கிட்டு அவங்கனால நிறைய அருட்கள் கிடைத்து அந்த கிடைத்த அருட்கள் மூலமாக நிறைய விஷயங்கள் நன்மை அடைஞ்ச பிறகு, ஐயா வணக்கம் ஐயா, ஐயா நீங்கள் தான் எனக்கு கடவுள். யாரை பைத்தியம்னு சொன்னமோ அவங்கள சாமின்னு சொல்ல வைக்கிறது தான் கடவுளுடைய ஒரு பெரிய வேலை இல்லையா? அந்த மாதிரி நல்லவங்க எப்பவுமே பைத்தியங்களாக இருக்கிறது தப்பே கிடையாது. மக்கள் எப்பவுமே தன்னை போல இருப்பவர்களை மட்டும்தான் அவங்கள போல ஒத்துக்குவாங்க. அவங்களை விட கொஞ்சம் மாறுபட்டு இருந்தால் அது பைத்தியம்தான் சொல்லுவாங்க. நம்ம இறைவனுக்கு பிடித்த பைத்தியமாக இருப்பதே மிகப்பெரிய நலனுங்கிறது என்னுடைய செயல். இது யார் கேட்டாங்க அப்படின்னா, சென்னையில் வந்து காயத்ரி அப்படின்னு ஒரு பொண்ணு. காயத்ரி அவங்க அப்பா பேர் வந்து ரகு.
அவங்க வந்து காயத்ரி ரகு அந்த பொண்ணு பேர். தினமும் அந்த பொண்ணு என்ன பண்ணுதான், நாய்க்கு போய் சாப்பாடு எடுத்து வைக்கிதான். காலையில் போய் சிக்கன் கடையில் போய் அந்த மிச்சம் மீதி சிக்கனெல்லாம் எடுத்துட்டு அதை வந்து சாப்பாடு ரெடி பண்ணி தெருவில் இருக்கிற ஒரு நாலு தெருவு அஞ்சு தெருவுக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய நாய்களுக்கெல்லாம் வந்து, அதாவது பைரவர்களுக்கெல்லாம் வந்து உணவு கொடுத்துட்ருக்கா. இதை வந்து சொன்னால் கேட்க மாட்டேங்குது அப்படிங்கிறது அவங்க அம்மா அப்பாவினுடைய கம்ப்ளைண்ட், எனக்கு வந்த கம்ப்ளைண்ட். அம்மா என் பொண்ணு மனநலம் பாதிக்கப்பட்டுருச்சுமா, என்னன்னு தெரியல, எதுவும் பூர்வ ஜென்மத்தில் அது நாயாக படைக்கப்பட்டது போல இருக்கு, அதனால தான் அது பின்னாடியே தெரியுதுன்னு சொல்லி ஒரு வெறுப்பில் அவங்கள சொல்லி குற்றம் இல்லை தான். ஏன்னா தெருவில் இருக்கிறவங்க சொல்கிறாங்க, என்ன எல்லா பிள்ளைங்களும் படிச்சிச்சு வேலை பார்க்க போகுதுங்க, அந்த மாதிரிலாம் இருக்கும்போது இது ஒரு நைட்டி போட்டு மேலே சாலை போட்டுட்டு டெய்லி நாய்களை தேடி ஓடுதே அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணை பைத்தியக்கார நிலைக்கு வந்து தள்ளுறாங்கங்கிறது அந்த தாய் தகப்பனாரினுடைய ஒரு குறை. ஆனால் நல்லா யோசிச்சு பாருங்க, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லோருக்குமே அந்த மனநிலை வந்துருமா அப்படின்னா கிடையாது. ஏன் அப்படின்னா எல்லாருக்கும் அந்த மனநிலை வராது. ஆயிரத்துல லட்சத்துல ஒரு நபருக்கு இறைவன் கொடுத்த ஒரு, அதான் அவருடைய கடமையை செய்வதற்காகத்தான் இந்த பூலோகத்துல யாரோ ஒரு சிலரை நிர்ணயம் பண்ணுவார். இந்த ஆன்மா நம்மளுடைய கடமையை அது செய்யத்தக்கது அப்படின்னு சொல்லுவாங்க, சொல்லி தான் படைக்கப்படுறாங்க. அந்த மாதிரி படைக்கப்பட்டவங்களை பைத்தியமா இந்த உலகம் சொல்லுது. அது உண்மைதானே? பரவாயில்லை. இறைவனுக்கு பிடித்த ஒரு பைத்தியமாக இருக்கணுமா, இல்லை கர்மாக்களை மூட்டை மூட்டையாக சுமந்து பாவ கர்மாவா நம்ம வாழணுமா சொல்லுங்க? இல்லை இல்லை. ஆக அந்த பெண் செய்யக்கூடிய ஒரு விஷயம், அந்த ஆதி சிவன், இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லோருக்கும் படியளக்கக்கூடிய அந்த சிவன், அவனுடைய ஒரு சின்ன கடமையை, ஒரு துளி கடமையை அந்த பெண்ணின் மூலமாக நடத்திக்கிறார் இல்லையா? அதுதான் உண்மையான விஷயம். இது என்னன்னா, எத்தனை பேர் சொன்னாலும் இதை மாத்திக்க, இது தப்பு அப்படின்னு எத்தனை பேர் சொன்னாலும் இந்த மனம் இருக்குல்ல, அது அடங்காது. அடங்காத மனம் கொண்ட அத்தனை பேரும் பைத்தியங்கள் தான். இந்த அடங்காத மனம் ஏன் அப்படின்னா, இறைவன் அங்க ஆட்டி வைக்கிறான், அது அடங்காது. மனிதர்கள் ஆட்டி வைத்தாலோ இல்லை மனித ரூபங்களான எதிர்பார்ப்பு, ஆசைகள், ஒரு தேடல்கள் இருந்தாலோ அதை அடக்கி வைப்பதுங்கிறது சாத்தியம். ஆனால் இறைவன் ஆட்டி வைக்கக்கூடிய அந்த மனநிலையை அடக்கி வைப்பது என்பது மனிதர்களால் முடியாத காரியம். அதனால நல்லவர்கள் எப்பொழுதுமே இறை சிந்தனை உடையவர்கள், இறை பேராற்றல் பெற்றவர்கள். இறைவனே அந்த மனதுக்குள் இருந்து செயல்களை செய்ய தூண்டி கொண்டிருக்கிறார். அதை அடக்குவதோ அல்லது எத்தனை பட்டங்கள் இது போல பைத்தியம், லூசு, இது மெண்டலு, இது இப்படித்தான்னு சொன்னாலோ இது உண்மை அல்ல, இறைவனுக்கு பிடித்த ஆன்மா அது அப்படிங்கிறது காலம் வரும்போது நூற்றுக்கு நூறாக உணர்த்தப்படும். சூர்லி தீர்த்தத்துல ஒரு சித்தர் இருக்கார், உங்க எல்லாருக்கும் தெரியும், மௌன சித்தர். நாங்க எல்லாம் கொஞ்சம் அளவான பிள்ளைங்களா இருப்போம் அப்போ. அப்போ பார்த்தீங்கன்னா அவர் உடம்புல துணியே இருக்காது, ஒரு கல்லில் உட்காந்துருப்பாரு, அங்கிட்டும் இங்கிட்டும் நடப்பார். அந்த சுருளி தீர்த்தம் பக்கத்துலேயே நடப்பார். எல்லாரும் கல்லை கொண்டு எறிவாங்க. அந்த சுருளிக்கு போகக்கூடிய மக்களெல்லாம் கல்லை கொண்டு எரிஞ்சு, பொம்பளை பிள்ளைங்க வருது அது ஓரமாக போகட்டும் அப்படின்னு சொல்லி இப்போ அந்த பசங்க சின்ன பிள்ளைங்க எல்லாருமே கல்லை விட்டு எறிவாங்க, குச்சியை வச்சு அடிப்பாங்க. நான் என் கண்ணார பார்த்த விஷயம். இன்னைக்கு அந்த வழியில போற அந்த கல்லை விட்டு எரிஞ்ச அத்தனை ஜனங்களுக்கும் வயிறார உணவு கொடுத்து சுருளிக்கு அனுப்பக்கூடிய ஒரு இடத்துல, ஒரு ஸ்தானத்துல, ஒரு அருள் கொடுக்கக்கூடிய கடவுள் போல அந்த இடத்துல உட்கார்ந்துருக்கார். அவர்னால பல இடங்கள்ல காட்சி கொடுக்க முடியுது. சமீபத்துல ஒரு நபரை சந்திச்சேன். மௌன சித்தர் முன்னாடி நாங்க உட்கார்ந்துருக்கோம். அந்த ப-, அந்த ஒரு பொறுப்புல இருப்பார் இல்லையா, அவருக்கு ஃபோன் வருது. பழனியில அன்னதானம் நடக்கக்கூடிய இடத்துல மௌன சித்தர் உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருக்காரு, எப்ப இங்க வந்தாரு, நீங்க இங்க வந்திருக்கீங்களான்னு ஃபோன் வந்தது அப்படின்னு சொல்லி சொன்னாரு. எவ்வளோ ஒரு மிரட்சியான விஷயம் இல்லையா? பைத்தியம் எப்பொழுதுமே இரையாகத்தான் இருக்கும். அது ஒரு சூட்சம ரகசியம். எல்லோருக்கும் அந்த பைத்தியக்கார பட்டம் கிடைத்து விடாது. கிடைத்த பட்டம் ஒரு நாள் இறைக்கு சமமாக பேசப்படும், இறைக்கு சமமாக வணங்கப்படும். இந்த வகையில நிறைய சித்தர்களை எடுத்துக்காட்டுக்கு சொல்ல முடியும். அதனால பைத்தியமாக இருப்பது பிடித்த காரியம்தான். தாராளமாக பொதுவான சிந்தனையில் அடங்காத மனம் கொண்ட பைத்தியமாக இறைவனுக்கு பிடித்த அருளாசி பெற்ற நபராக வாழ்ந்து மக்களுக்கு நலன்களை எல்லோரும் கொடுக்கணும்னு இந்த நேரத்துல உங்க எல்லார்கிட்டையும் இந்த ஒரு அற்புதமான தகவலை பகிர்ந்துகிட்ட மகிழ்ச்சியோடு விடைபெற்றுக்கிறேன். நன்றி, வணக்கம்.